சர்வதேச நார்வே தமிழ் திரைப்பட பதினைந்தாம் ஆண்டு விருதிற்கு தேர்வு செய்யப்பட்ட படங்கள் அறிவிப்பு மற்றும் வீரத்தின் மகன் திரைப்படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக திரு ரோபோ சங்கர், திரு போஸ் வெங்கட், நார்வே தமிழ் திரைப்பட விழா இயக்குனர் திரு வசீகரன் சிவலிங்கம் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
இப்போ நம்ம இந்த வீரத்தின் மகன் படம் பார்த்தோம். நம்ம வெங்கட் வந்து ஒன்னே கால் மணி நேரம் தான் சார், உடனே முடிஞ்சிடும் அப்படின்னாரு. அப்புறம் ஒன்னே கால் ஒன்றரை ஆச்சு, ஒன்னே முக்கால் மணி நேரம் ஆச்சு. அவருக்கே தெரியல போல இருக்கு எவ்வளோ கட் பண்ணாங்க என்னன்னு தெரியல. ஆனால் ஒரு நல்ல ஒரு மனசை நெருடுற ஒரு படம் இது. நம்மெல்லாம் வந்து ஆக்சுவலாக அந்த இந்த வரலாறுலாம் பேப்பரில் படிச்சிருப்போம், சில சில ஆவணப்படங்கள் பார்த்துருப்போம். அது ஒரு ஃபுல்ஃபில்லாக அந்த எண்டில் ஒரு குழந்தையோட விஷயத்தை வந்து இந்த அளவுக்கு ஒரு டச்சிங்காக பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலே அந்த டீமுக்கு நம்ம பாராட்டு தெரிவிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த அவார்டு விஷயமா எல்லாம் சொன்னாங்க. நார்வேல ரெகுலராக பதினஞ்சாவது அவார்டு இப்போ பண்ண போகிறாங்க. இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பண்ணுறீங்க போல இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒன்லி வந்து பெரிய பெரிய டெக்னீஷியன்ஸ்லாம் கொடுத்துட்ருக்கீங்க. Art hero, heroine, supporting artist, cameraman, editor, stunt, டான்ஸ்லாம் கொடுக்குறீங்க. அடுத்த வருஷத்துலேருந்து நல்ல படங்கள், ஓடின படங்கள் பப்ளிசிட்டி பண்ண பிஆர்ஓயும் அதில் சேர்த்துங்கன்னு சொல்லி ஒரு வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.